இதை போன்ற சூழ்நிலையில் நான் எங்கும் வருவதே இல்லை ஆனால் இன்று காலை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என் மகன் எஸ்டி ஆர் அப்பா எப்படியாவது கேப்டன் மறைவு அவருடைய மனதை வாட்டுகிறது நான் வெளிநாட்டில் இருக்கின்றேன் என்னால் விமானம் பிடித்து வர இயலாது உங்களுடைய சூழ்நிலை எனக்கு தெரியும் நீங்கள் சொல்வது கடினம் இருந்தாலும் எனக்காக நீங்கள் வந்தவர் இந்த கேப்டன் அது மட்டுமல்ல நடிகர் சங்கத்திலே தலைவராக இருந்த பொழுது சில தட்டி கொடுத்து வளர்த்தவர் கேப்டன் என்ற காரணத்துக்காக அப்பா எனக்காக நீ எப்படியாவது தேமுதிக தலைவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் லட்சிய திமுக தலைவராக நான் இங்கே வரவில்லை ஒரு நடிகனாக ஒரு மனிதன் நல்ல மனிதன் ஒரு தலைவன் ஒரு உலகத்திலே நடிகராக உதயமெடுத்து புரட்சி கலைஞராக மாறி கேப்டன் என்று பெயர் எடுத்து ஒரு தேமுதிக ஒரு கட்சியை உருவாக்கி சட்டசபையில் எதிர்கட்சி தலைவராகி தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்த அவர் ஒரு தலைவர் என்பதை மீறி ஒரு நல்ல மனிதர் என்ற பெயர் எடுத்தவர் இன்றைக்கு அப்படிப்பட்ட அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் அவரை இழந்து வாடும் ரசிகர்களுக்கு அவரது தொழிலாளர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் அவருடைய நிர்வாகத் துறைமக்களாலும் சென்றாலும் தமிழகத்துடைய மக்களாலும் கேப்டன் என்று அன்பாக போற்றப்படுகின்ற அருமை விஜயகாந்த் அவருடைய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது இன்றைக்கு ஒரு வாரம் பத்து நாட்டுக்கு முன்பாக அவர்களுடைய சார்பாக நடைபெற்ற கலந்து கொண்டர்கள் மிக விரைவாக உடல் நலத்தோடு வந்து தமிழக மக்களுக்கு பணியாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த காலத்தில் நான் அதிர்ச்சியான செய்தி கேள்விப்பட்டு மக்கள் சிலர் அண்ணன் டி தினகரன் அவர்கள் ஊரில் இல்லாத காரணத்தால் தான் கலந்து கொள்ள முடியவில்லை நீங்கள் போய் அம்மா மக்கள் முன்னேற்றத்தின் சார்பாக கலந்து கொள்வேன் என்று அவர் சொல்லியபோது அந்த கைதெழுத்த குறளை நாங்கள் அப்படி கேட்டதே இல்லை மிகவும் நடுவர்கத்தோடு மணி உணர்ந்த நிலையில் தன்னுடைய அருமையின் பேர் கேப்டன் அவர்கள் மறந்துவிட்டால் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்றத்தின் சார்பாக அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி அவருடைய இயக்கத்தினருக்கும் தேசிய முற்போக்கு கழகத்துடைய நிர்வாக பெருமக்களுக்கும் அவருடைய துணைவியார்க்கும் அவருடைய ஆழ்ந்த இரங்கும் அம்மா மற்றும் நிர்வாகத்திற்கு முதல் அவரை பொதுவாக வைத்திருக்கும் என்னுடைய ஆழ்ந்த விருதுகளை இந்த நேரத்தில் தெரிவித்துள்ளார்